தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்தை இழிவுபடுத்திய கர்நாடகா முன்னாள் அமைச்சர், வேடிக்கை பார்த்த அண்ணாமலை, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது கர்நாடகாவில் நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரமானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் தமிழர்கள் அதிகம் வாழும் இடமான சிவமோகா நகரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக பிரச்சார கூட்டமானது நடைபெற்றது. அப்பகுதியில் தமிழர்கள் அதிகம் வாழ்வதால் அப்பிரச்சார கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்தானது ஒலிக்கப்பட்டது. ஆனால் கர்நாடகா முன்னாள் அமைச்சர் அவர்கள் அப்பிரச்சார கூட்டத்தில் ஒலித்த தமிழ்தாய் வாழ்த்தை இடையிலே தமிழ்தாய் வாழ்த்தை இழிவுபடுத்தியுள்ளார்.
ನಾಡಗೀತೆ ಹಾಗಕ್ಕೆ ಬರುತ್ತೇನಪ್ಪ? ಯಾರು ಹಾಡ್ತೀರಾ ನಾಡಗೀತೆ? ಹಾಡೋರು ಯಾರ ಇದ್ದೀರಾ? ಯಾರಿದ್ದೀರಾ ಹೆಣ್ಮಕ್ಳು?
இச்செயலுக்கு நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசியவாதிகளும் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.